Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Fiat Linea அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Fiat Linea மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டியூ நம் நம்சி டம் நம்சி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங்காக இருக்குது. நேஷனல் சர்வீஸ் கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு ஐம்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் எழுபத்தி நாலு ஏஎல் தொண்ணூற்றி மூணு எண்பத்தொன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Fiat Linea அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Fiat Linea மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டியூ நம் நம்சி டம் நம்சி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங்காக இருக்குது. நேஷனல் சர்வீஸ் கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு ஐம்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் எழுபத்தி நாலு ஏஎல் தொண்ணூற்றி மூணு எண்பத்தொன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.